கணேசாய நமக. முருகாசரணம். கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் பதிவு. துன்பங்களிலிருந்து காக்கும் கிருஷ்ணரின் சிறப்புகள் பற்றி இப்பதிவில் சிந்திக்க இருக்கின்றோம். மகிமையை உணர்த்திய ஸ்ரீ கிருஷ்ணர் அஷ்டமி திதியில் அவதரித்தவர். இதனால் இந்த திதியானது கோகுலாஷ்டமி என போற்றப்படுகிறது. இந்நாளில் மக்கள் வீடுகளை அலங்கரித்து கண்ணனின் பாதங்களை வரைந்து அலங்கரிப்பர். மனித வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்திய கிருஷ்ண பகவானின் சிறப்புகளை பற்றி தெரிந்து கொள்வோம். கிருஷ்ணருக்கு ஏன் துளசி மிகவும் பிடிக்கும்? திருமால் தன் மனைவி லட்சுமியுடன் வைகுண்டத்தில் உள்ள நந்தவனத்தில் உலா வருவார். அங்கு மலர் செடிகளுக்கு நடுவே ஒரு துளசி செடியும் இருக்கும். அவற்றை பார்த்து கொண்டே வரும் திருமால் துளசி செடி வந்ததும் அதன் அருகே நின்று கொள்வார். துளசியின் சிறப்பு பற்றி லட்சுமியிடம் எடுத்து சொல்வார். லக்ஷ்மி, இந்த துளசி அமிர்தத்துக்கு நிகரானது. இதற்கு மரணம் என்பதே இல்லை. இதை நான் மிகவும் விரும்புகிறேன். எத்தனை மாலை அணிவித்தாலும் துளசி மாலை அணிவித்தால்தான் நான் மகிழ்வேன். இதை அணிந்தால்தான் எனக்கு அழகு என்று புகழ்வார். ஆனால் துளசியை மட்டும் கிருஷ்ணர் புகழ்கிறாரே, ஏன் மற்ற மலர் செடிகள் வருத்தப்படுவதில்லை? இந்த துளசியின் அருகில் நாம் நின்றால்தானே திருமாலும் லட்சுமியும் இங்கே வரும்போது அவர்களை நாம் ஒரு சேர தரிசிக்க முடிகிறது என்று மகிழ்ச்சி அடையும். இதனால்தான் பெருமைக்குரிய துளசியை கிருஷ்ணருக்கு மாலையாக அணிவிக்கிறோம். துளசி மாலை அணிவித்து வழிபட்டால் கசப்பான விஷயம் அனைத்தும் முறிந்து இனிப்பான வாழ்க்கை அமையும். குழந்தை கிருஷ்ணர் ஏன் ஆள் இலையில் படுத்திருக்கிறார்? கிருஷ்ணர் ஆளி இலையில் படுப்பதற்கு காரணம் உண்டு. தாவர வகையிலே மிகவும் உயர்ந்த இடத்தை பெறுவது ஆலமரம். ஆலிலைக்கு ஒரு விசேஷ சக்தி உண்டு. இது வாடினாலும் கூட நொறுங்கி போவதில்லை, கருகினாலும் கூட மெத்தை மாதிரி இருக்கும். ஓரளவு காய்ந்த ஆளி இலைதான் அதன் மேல் தண்ணீர் தெளித்தால் அது இழந்த பச்சையை பெறும் சக்தி வாய்ந்தது. கண்ணன் வாடாத வதங்காத ஆத்மா என்பதை இதன் மூலம் நிரூபிக்கிறான். மனிதருக்கு ஒரு தத்துவத்தை அளிக்க வேண்டும் என்பதற்காகவே கண்ணன் ஆளி இலையில் படுத்திருக்கிறான். கிருஷ்ணர் தலையில் மயில் இறகு கிரீடம் எப்படி வந்தது? கண்ணனின் அழகுக்கு அழகு சேர்ப்பது போல் இருப்பது இந்த மயிலிறகு. கிருஷ்ணர் ஆயர்பாடி புழுதியில் சிறுவர்களுடன் விளையாடுவார். ராஜலட்சணம் பொருந்திய அவனது முகம் பார்ப்போரையெல்லாம் வசீகரித்தது.
அவன் புது புது யுக்திகளை கையாண்டு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டான். இதை கண்ட ஆயர்பாடி சிறுவர்கள் கண்ணனை கௌரவிக்க விரும்பினார்கள். உடனே அங்கே சுற்றித் திரிந்த மயிலை பிடித்தார்கள். அதனிடமிருந்து ஒரு இறகை எடுத்து கிருஷ்ணனின் தலையில் கிரீடம் போல சொருகினார்கள். அன்று முதல் கிருஷ்ணனின் தலைமுடியில் மயிலிறகு நீங்காத இடம் பிடித்தது. கிருஷ்ண ஜெயந்தி பூஜையில் சிறுவர்கள் கிருஷ்ணனின் கதைகளை சொல்லி வழிபட்டால் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். கண்ணனின் திருப்பாதத்தை வீட்டில் கோலமாக ஏன் வரைகிறோம்? நாரத முனிவர் ஒரு சமயம் ஒவ்வொரு கிருஷ்ண பக்தர்களின் வீட்டுக்கும் சென்றபோது எல்லோரின் இல்லத்திலும் கண்ணன் இருப்பதைக் கண்டு அதிசயித்தார். அதேபோல் பிருந்தாவனத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் கிருஷ்ணர் ஆடி பாடினார். இந்த காட்சியை சிவபெருமானே தரிசித்து பரவசமும் ஆனந்தமும் அடைந்தார். இப்படி ஒரே நேரத்தில் பல்லாயிரம் இடங்களில் இருக்கிறார் கிருஷ்ண பரமாத்மா. நான் எங்கும் இருப்பேன், எத்தனை கோடி பக்தர்கள் இருந்தாலும் அத்தனை பக்தர்களையும் பார்ப்பேன், காப்பேன் என்பதை குறிப்பிடவே ஒவ்வொரு வீட்டிலும் கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ண திருவடிக்கோலம் போடுகிறார்கள். ஸ்ரீ கிருஷ்ணா உன் திருவடிகளே சரணம். நேசமுடன் தீபா. நன்றி.